அர்ச்சனா பண்ணுற அநியாயத்தை சத்தியமாக என்னால் தாங்க முடியல. ஏற்கனவே ராயன் கிட்ட கால் அமுக்கி விடு, கூப்பிட்டது காது கேட்கலன்னு சொல்லிட்டு ஒரு பேட்சை பிடுங்கினாங்க. முத்துக்குமரன் திரும்ப கொடுத்தாருன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப டாஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ராயனை கூப்பிட்டு வச்சு என் கால் அமுக்கு கால் அமுக்குன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க முடியாது முடியாதுன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. கால் அமுக்கி விடணுமா, கால் அமுக்கி விடலைன்னா பேட்சை பிடுங்கிடுவாங்களாம். லிட்ரலாக சாச்சனா போயிட்டு பேட்சை பிடுங்க தான் செய்கிறாங்க. அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்கு அப்படி பண்ணுறாங்கன்னே தெரில. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சத்யாவை வந்து ஓட விட்டுறாரு முத்துக்குமரன் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்களாம் லைவ் பார்க்குறீங்களா, முத்து ஓட விடுறான், சத்யா தான் ஓட விடுறான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சத்யா அவர் ஏஞ்சலாக கரெக்டாக இருக்கார், கூல் லூஸ் பண்ணாமல் இருந்தார். உண்மையிலே பெரிய விஷயந்தான். ஆனால் முத்துக்குமரன் பண்ண டார்ச்சருங்கிறது பயங்கரமான டார்ச்சர். அதை இப்போ சத்யாவே அவர் வாயால் சொல்கிறாரு, டேய் முத்து பண்ண டார்ச்சர்லாம் மு சத்தியமாக மூளைக்குள்ளே இறங்கி அடிக்கிறான்டாவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சத்யாவே சொல்கிறாங்க, முடியலடா மூளைக்குள்ளே இறங்கி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸை, அதாவது ஏஞ்சல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ராணுவ போயிட்டு சத்யா கிட்ட சாரிடா அந்த பேண்ட்ஸு கிழிச்சது நான் வந்து உனக்கு வேணா கூட நான் வாங்கி தந்துடுறேன்டாங்கிறத அப்படி லைஸாக சவுண்ட் கம்மியாக சொல்கிறாரு. சி அதெல்லாம் விடு மச்சி அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு பதினாலாயிரம் ரூபாய்க்கெல்லாம் பேண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க, பதினாலாயிரரூபா பேண்ட்ஸுக்கு வாங்கி கொடுப்பாங்க போல இருக்கு, அதை சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு ராணுவ வந்துட்டு இவங்க அருண்கிட்டையும் உங்ககிட்டையும் சொல்கிறாங்க, ஏய் ஒரு பொருளாவது பரவாயில்லடா, பேண்ட்ஸாவது போனால் போச்சு திரும்ப வாங்கலாம்டா, ஆனால் நீ லாய்க்கே இல்லை லாய்க்கே இல்லைன்னு சொல்கிற வார்த்தையெல்லாம் ரொம்ப தப்புடா, நானும் சொல்லிட்டேன், ஆனால் இப்போ நினச்சா கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மையிலேயே முத்துக்குமரன் வந்து செம்மையாக அந்த கேமை ப்ளே பண்ணார். அருண் கூட, முத்துக்குமரனோட மெயின் ரைவல் அருண் கூட அந்த மீட்டிங் டெவில்ஸ் மீட்டிங் அப்போ சொல்கிறாரு, உண்மையிலே இந்த கேம் எப்படி விளாடணும்னா முத்து மாதிரி தான் விளாடணும், கிட்ட உட்காந்து பேசி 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 சாவடிச்சா அவனை அப்படி தான் இப்போ விளையாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அதுக்கான பதில் தான் இது. உண்மையிலே முத்து சூப்பராக பண்ணார். இப்போ என்னை பொறுத்தளவில் நல்லா பண்ணார். தீபக் பர்ஃபெக்ட், பக்கா ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணார். செம்மையாக டார்ச்சர் பண்ணார். லிட்ரலாக அவரோட லுக்ஸுமே டெவில் மாதிரியே இருந்துச்சு. மு முத்துக்குமரனுக்கு ஃபேஸில் அந்த க்ரூ க்ரூரம் வரல, இந்த தீபக் வந்து அந்த ஃபேஸ்லேயும் அதை கொண்டு வந்தார். செம்மையாக அந்த ஒரு ஜோக்கர்னு ஏதோ ஒரு ஒரு ஃபேஸ் நான் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி பண்ணார். சரி நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் சாரி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for.